நடுங்கும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஊட்டியில ஒரு விழா, ஊட்டி எங்க ஊருக்கு பக்கம், ஊட்டியில ஒரு விழா, அதுல வரவேற்புரைன்னு ஒருத்தர் போட்டாங்க. நல்லா படிச்சு ஒரு டிப்டாப்பா இருக்கிறார், கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருந்தார். அவர் வரவேற்புரைன்னு போட்டிருக்காங்க. வரவேற்புரை மீறி போனா ஒரு மூணு நாலு வரியில ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்றது. அதுக்கு அவர் காத்தால இருந்து தயாராகிறார், காலையில இருந்து ரெடி ஆகிறாருங்க. வர கண்ணியத்திற்குரிய இவர்களே, கண்ணியத்திற்குரிய அவர்களே இப்படின்னே ரெடி ஆயிட்டு இருக்காரு. இங்க குழந்தை குல்குல்லா ஓதி சோப்பு டப்பா வாங்கினா சாதாரணமா நினைக்க முடியாது. அது அந்த குழந்தைய நீங்க எவ்வளவு ஊக்குவிக்கணும் தெரியுமா? ஒரு பாங்கு சொல்ற சின்ன பையன், ஒரு பாங்கு சொல்ற சின்ன குழந்தை, ஒரு சூரத்துல் பாத்தியா ஒப்பிக்கிற சின்ன குழந்தை, நீங்க எவ்வளவு அவர்களுக்கு பரிசு கொடுத்து உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கணும் தெரியுமா? கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. வரவே வரவேற்பு நைட்டு நிகழ்ச்சி நடக்குது ஊட்டியில. கூப்பிட்டாங்க இவர் பேரை. அடுத்தபடியாக இவர்கள் வரவேற்பு ஆற்றுவார்கள். வந்து அந்த மைக்குக்கு முன்னாடி நிற்கிறாரு ஸ்டாண்டிங்ல. இந்த நோட்டீஸ் ஆடுது, கை ஆடுது, மைக் ஆடுது, எல்லாம் மேடையே ஆடுற மாதிரி இருக்கு. நல்லா கவனிக்கணும். வேர்த்து ஒழுகுதுங்க ஊட்டியில. திருச்சியில வேர்க்கலாம், ஊட்டியில வேர்த்து ஒழுகுது. அப்புறம் ஒரு வழியா சிறப்பு விருந்தினர் அவர்களே, வருகை வந்திருக்கிறார் ஹசரத் அவர்களே, தலைவர் உங்கள் அனைவரையும் வருக வருக ஹசரத்னாரு, வருக வருக, என்ன வர வர வேர்க்கிறேன், வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்னு வராம வர வர வேர்க்கிறேன்னாரு. உண்மையாலுமே வேர்த்துட்டு இருக்காரு. அதாவது பெரிய ஆளுக கூட நாலு வரி நீ மேடையில பேசியான்னா நிறைய பேர்த்துக்கு உதவும். நம்முடைய குழந்தைகள் எவ்வளவு அழகா அது ட்ரெயின் ஆகி ட்ரெயின் பண்ணி அதை மதரசால ரெடி பண்ணி அதுக்கு ஒரு குட்டி பயானு, அதுக்கு ஒரு ரெண்டு மூணு சூறா, இதையெல்லாம் சொல்லி கொடுத்து மக்தபில உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்துகிற போது நிறைய பரிசு கொடுக்க வரும். எவ்வளவு தூரம் முடியுமோ பெரிய பெரிய பரிசுகள் நிறைய இடங்களிலே தமிழகத்தில் அப்படி பரிசளிப்பு விழாக்களிலே கலந்துருக்கிறோம். எவ்வளவு இடம் தெரியுமா? ஒண்ணு வேண்டாம், குழந்தைகளை கொண்டு பொதுவாகவே சாக்லேட் கொடுத்தா தான் வருங்கிற மாதிரி இருக்கிறப்ப நம்மளே அதுதானே பண்றோம். இந்த உனக்கு ஒண்ணு தர்றேன் அப்படின்னா தானே குழந்தை வரும். அப்படி கொடுக்கலாமே. ராமநாதபுரம் மாவட்டத்துல சில மதுரை குழந்தை மதுரை தான் சொல்றேன். ஒரு கிராம் தங்கம், ஒரு கிராம் தங்கம் இந்த போட்டிகளில் ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா? அங்கெல்லாம் இருநூத்தி ஐம்பது பேர் முந்நூறு பேர் மதரசால. நீ தங்கம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் வேற என்ன? சேலஞ்சு பண்றேங்க. வேணும்னா உங்க மகளால முதல் பரிசு மூணு கிராம் தங்கம், அது இன்னைக்கு இருக்கிற விலையை.